பெர்சியாவினுடைய ராஜாவாகிய கோரேஸ் என்கிற ஒரு ராஜாவை குறித்து நீங்கள் வேதத்திலே வாசித்திருப்பீர்கள். வரலாற்றில் எப்படி நேபுகாத் நேச்சார் the great என்று சொல்லுவார்களோ அதே போல சைரஸ் the great என்று பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டதான ஒரு ராஜா தான் இந்த கோரேஸ். தமிழில் கோரேஸ், ஆங்கிலத்தில் சைரஸ் the great என்று சொல்லி பெர்ஷியாவை ஆண்டதான ஒரு ராஜா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 1-6 வரையிலான வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தர் அவனை குறித்து பேசுகிறார். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அவனுக்கு முன்ன கோணலாய் தான் காணப்படுது. அவர் சொல்றாரு, நான் செவ்வையாக்குவேன். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற, தன்னை இன்ட்ரடியூஸ் பண்றார், தான் யார் அப்படின்றது சொல்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. இதெல்லாம் நான் செய்கிறதான காரணம், மல்டிபிள் ரீசன்ஸ். தன்னுடைய ஜனத்தை சிட்சிக்க, தன்னுடைய ஜனத்தை விடுதலையாக்க, தன்னுடைய ஜனத்திற்கு ஒத்தாசையாய் இருக்க என்று பல காரணங்கள் காணப்பட்டாலும் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நான் தேவன், நான் தேவனாகிய கர்த்தர், நான் இஸ்ரவேலுடைய தெய்வம் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்று அவர் சொல்லுகிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாட்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தருவேன். எப்படி பேசுறாரு பாருங்க. உனக்கு என்ன தெரியாது, ஆனா எனக்கு உன்னை தெரியும். நான் உனக்கு நாமம் தரிப்பித்தேன், நீ என்னை அறியாதிருந்தும் என்று சொல்லுகிறார். ஐந்தாவது வசனம் இன்ட்ரெஸ்டிங். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உன்னை இடைகட்டு கட்டினேன், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. பாருங்க, கோரேசை குறித்து நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். வேதத்துல நிறைய அவனை குறித்து எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனுஷன், ஒரு புறஜாதியான மனுஷன். அவன் பிறப்பதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பெயரை சொல்லி பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ராஜா வந்து கோரேஸ்.
வரலாற்றில் Cyrus the Great, Alexander the Great என்று சொல்வதை போல சைரஸ் the great என்று பெயர் வாங்கினவன் அவன். அப்படிப்பட்டதான அந்த ராஜாவிட்ட அவரை குறித்து பார்த்தீங்கன்னா பேசும் பொழுது, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உன்னை இடைகட்டு கட்டினேன், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை என்று சொல்லுகிறார். இப்ப எதற்கு நான் இதை காண்பிக்கிறேன்? இப்படி தாயின் கற்பத்தில் உருவாவதற்கு முன்பாகவே ஒரு அந்நிய ஜாதியான ஒரு ராஜாவை தெரிந்து கொண்டு அவன் ராஜாவான பின்பு கூட, அவன் மகா வல்லமையான ராஜாவான பின்பு கூட அவர் அவனை தன்னுடைய ஊழியக்காரனாக அபிஷேகித்து பயன்படுத்தும் பொழுது கூட மெயினான ஃபோக்கஸ் என்ன தெரியுமா? தன்னுடைய ஜனத்திற்காக மாத்திரம் அவனை பயன்படுத்தவில்லை, அவனும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவனுக்கான வாய்ப்பை அவனுக்கு முன்பாக வைக்கிற நல்ல தெய்வம் இவர். யாரு? இந்த நம்மளை உண்டாக்கினதான இந்த கர்த்தர். அவர் என்ன விரும்புகிறார் பாருங்க. நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறொரு தெய்வம் என்று சொல்லுவதற்கு ஒன்று இல்லை. தெய்வம் என்று சொல்லுவதற்கு என்னை தவிர வேறொன்று இல்லை. சூரியன் அஸ்தமிக்கிற திசையில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியணும், கர்த்தர் என்கிற என்னை அன்றி தெய்வம் என்று வேறொன்று இல்லை என்று தெரியணும் அப்படின்ட்டு அவன்கிட்ட அவ்வளவு அழகாக பேசுகிறார்.